கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் விற்கிறது யாரு, எங்கெங்கெல்லாம் அதுக்கு சப்ளை ஆகுது, எத்தனை மாவட்டத்து கோயம்பேடு வரைக்கும் கல்வராயன் மலையில வடிக்கிற கள்ளச்சாராயம் வருது தெரியுமா உங்களுக்கு? இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுமே தவிர நல்லவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது. நீங்க ஏதாவது நல்லது, அதாவது இந்த சாராயத்தை ஒழிக்கணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், பெண்கள் தமிழச்சிகள் வந்து தாலி அறுக்கிறத நீங்க நிப்பாட்டணும், இல்லை நாங்கள் ரவுடிசத்தை இல்லாம ஆக்கணும், இந்த கூலிப்படையெல்லாம் சுத்தமா வலிச்சு வாரி எடுத்து போடணும்னா திமுகவை அழிக்கணும். ராஜீவ்காந்தி கொலையில முக்கிய குற்றவாளி, முக்கிய தண்டனை பெற்ற ஒரு ஆள் வந்து பேரறிவாளன். அந்த பேரறிவாளனை விடுதலை பண்ணி கட்டி பிடிச்சிட்டு கிடக்காரு ஒரு முதலமைச்சர், கேடு கெட்ட முதலமைச்சர். கள்ளச்சாராயம் வந்துட்டு இவன் வந்து கையாலாகாத அரசாங்கம் இப்படித்தான் பண்ணும் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு போயிட்டோம். ஆனா இவர் எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாரு? யார் வாயை அடைப்பதற்காக 10 லட்ச ரூபா கொடுத்தாரு? ஒரு காரணமும் கிடையாது. 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், வடிச்சவன் திமுக காரன். அந்த ஊர் சார்புல கள்ளச்சாராயத்தை விற்கிறதுக்கு ஏலம் விடுறாங்க. ஒருத்தன் தான் விற்கணும், அதுக்கு ஏலம் விட்டு கொடுத்தாச்சு. அதன் மூலமா சில லட்சங்கள் வந்து அந்த ஊருக்குன்னு கிடைக்குது. அதுக்கு வந்து யார் இதை பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் எம்எல்ஏ சார். அங்கே வந்து ஒரு 150 ஏக்கர்ல கஞ்சா பயிரிட்டு இருக்காராம் சார் உதயசூரியன் எம்எல்ஏ. தங்கச்சி வடிக்குது, அண்ணன் விற்கிறாரு. காய்க்கிறது சாராயம் காய்ச்சறது தங்கச்சி kanimozhi, விற்கிறது ஸ்டாலின் அண்ணன், அவ்வளோதான்.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் மற்றும் அரசியல் விமர்சகரான சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்கள் அன்போடு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம். Ilayabharatham நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஆஹா, அற்புதம் சார், அற்புதம்.
அதாவது வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் வித்தவனை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிற அரசாங்கம் இது. வித்தவன் இல்லை, வடித்தவனை.
ம்.
வித்தது கீழே உள்ள அந்த கண்ணுக்குட்டி குட்டியெல்லாம் ஆட்டுக்குட்டியெல்லாம் அது வேற, அது சின்ன லெவலில் உள்ளவங்க தான். ஆனால் அதை ஒரிஜினலாக வடித்தது யார்? கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் வடிச்சிட்டு இருக்கக்கூடியது யார்? இப்போவும் அங்கே நடந்துட்டு தான் இருக்கும், நமக்கு தெரியாது. ஒரு பக்கம் உதயசூரியன்கிற திமுக எம்எல்ஏ, அவர் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர், திமுக செயலாளர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன். இந்த ரெண்டு அவர் வந்து ரிஷிவந்தியம் தொகுதி திமுக எம்எல்ஏ. இந்த ரெண்டு பேரும் தான் கல்வராயன் மலையில் ஒரு பக்கம் அவர் அடுப்பு போட்டு வடிக்கிறாரு, ஒரு பக்கம் இவர் அடுப்பு போட்டு வடிக்கிறாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுக்க கள்ளச்சாராயத்தில் மிதக்குது. இதுதானே உண்மை. இவருக்கெல்லாம் முதலாளியாக இருந்து இருக்கக்கூடியது யாரு? ஏவ வேலு. நீங்கள் சிபிஐ விசாரணை வச்சிங்கன்னா இவ்வளோ பேரும் மாட்டுவாங்க. அப்புறம் கூட செஞ்சு மஸ்தான் மாட்டுவார், அப்புறம் வந்து பொன்முடி மாட்டுவார். ஏற்கனவே பொன்முடி ஏகப்பட்ட சிக்கலில் மாட்டிட்டு கிடக்காரு, இதுலேயும் மாட்டுவார். அப்போ இதை மூடி இவங்க அவ்வளோ பேர்த்தையும் காப்பாத்தானே என்ன செய்யணும்? மெத்தனால், கள்ளச்சாராயம் இல்லை, இது விஷச்சாராயம். கடந்த வருஷமும் இப்படி தான் சொன்னாங்க. முதல் கள்ளச்சாராயம் 22 பேர் மரணம் அடைந்தாங்க. அதுல இருந்து என்ன சொன்னாங்க, கள்ளச்சாராயம்னாங்க.
மரணம்.
அப்புறம் இல்லை இல்லை விஷச்சாராயம். எதுக்கு விஷச்சாராயங்கிற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துனாங்க அந்த இடத்துல? விஷச்சாராயம், கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம்னு சொன்னீங்கன்னா அதை வடிச்ச நாதாரி யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். அடுத்து அது ரூட் அங்கே போகணும். ஒருத்தர் வடிச்சு கள்ளச்சாராயம் வடிக்காம எப்படி விற்க முடியும்? அப்போ கள்ளச்சாராயத்தை வடிக்கணும், வடிச்சவன் இங்கே போகணும். அப்போ கல்வராயன் மலைக்கு போகும். அங்கே திமுக மாவட்ட செயலாளர் சிக்குவார். அப்போ நீங்கள் என்ன பண்ண, போன வருஷமே இது சிக்கிட்டு, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அது வந்து விஷச்சாராயம்னு சொல்லணும். விஷச்சாராயம்னா என்னது? அதான் மெத்தனால் அப்படிங்கிறத அடுத்த வார்த்தையை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. மெத்தனால்னா என்னது? அதாவது 1 லிட்டர் மெத்தனாலில் ஒரு 100 லிட்டர் தண்ணியை கலந்தீங்கன்னா அது சாராயமாக, போதைப் பொருள் தரக்கூடிய போதைப் பொருளாக மாறிடும். அது ஒரு சாராயமாக மாறிடும். அப்போ அதில் வந்து இந்த கால்குலேஷன் ஏதாவது மிஸ் ஆகி போச்சுன்னா விஷமாக மாறிடும். அதிகமான தண்ணி குறைஞ்சி இது கூடி போதைக்க வேண்டி கொஞ்சம் அதிகமான மெத்தனாலை கலந்து விட்டிங்கன்னா செத்து போயிடுவோம். மேட்ரு முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஒரு மெத்தனால் வாங்குற அந்த இடம் மட்டும்தான் தேவை. ஒருத்தன் மெத்தனாலை கொடுத்தான்னு ஒருத்தனை சொல்லணும், ஒருத்தன் வாங்கினான்னு சொல்லணும். ஃபைல் இந்த வட்டத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடலாம், அப்படியே இழுத்து போட்டு மூடி வச்சிடலாம். ஆனால் இதுவே கள்ளச்சாராயம்னா கல்வராயன் மலைக்கு போகணும். கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் விற்கிறது யார், எங்கெங்கெல்லாம் அதுக்கு சப்ளை ஆகுது, எத்தனை மாவட்டம், கோயம்பேடு வரைக்கும் கல்வராயன் மலையில் வடிக்கிற கள்ளச்சாராயம் வருது தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பா.
கோயம்பேடு வரைக்கும் வந்துட்டு இருந்திருக்கு. உண்மையான தகவல் தான் இது. இது எப்படி காவல்துறைக்கு தெரியாது? இது எப்படி முதலமைச்சர்? இவ்வளவு எதுக்கு சார்? 2023 போன வருஷம் அங்கே நடந்தது.
ஆ.
அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பியாக இருந்தது யார்? மோகன்ராஜ் அவர்கள். அவரை எதுக்கு மாற்ற, அவர் எதுக்கு விஆர்எஸ் கொடுத்தாரு? டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி கொடுத்தாரு. இந்த வருஷம் மே மாதம் 31ஆம் தேதி அவர் ஓய்வு பெற வேண்டிய ஆள், ஒரு திறமையான நேர்மையான போலீஸ் அதிகாரி. அவர் எதுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி எதுக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டு போனார்?
அவர் தான் விளக்கம் கொடுத்தாருங்களே, இந்த மாதிரி ஃபாரின்ல என் குழந்தைகள்லாம் இருக்காங்க, அங்கே போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி கொடுத்தாரு.
அப்படி கொடுத்தாருல, ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர் கொடுத்த விளக்கமாகவே அது இருந்துட்டு போடாது. இப்போ கொடுத்த வீடியோ இவங்க சொல்லி மிரட்டி உருட்டி அவரை கொடுத்து அதை அப்படி போட சொன்னாங்க, போட்டார்.
ஆ.
இதுதான் என்னுடைய பார்வை.
ஓ.
ஒன்று, நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். அப்படியே டிசம்பர் மாதம் தான், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போங்க, ஃபைல் பேப்பரை எடுங்க, தினமலர் தினமணி இந்த ரெண்டையும் நீங்கள் எடுங்க. நான் பார்த்ததெல்லாம் தான் கண்டுபிடிச்சேன். அந்த ரெண்டையும் நீங்கள் எடுங்க. அந்த டிசம்பர் மாதம் அந்த முதல் வாரம் ஒரு வாரத்தில் உள்ள பேப்பர் எடுத்து படிங்க. எதனால இவர் வந்து பண்ணினார், எதனால விஆர்எஸ் கொடுத்தார் அப்படிங்கிற காரணம் அதில் இருக்குது.
ஆ.
இவங்க பொய் சொல்ல மாட்டாங்கல்ல, தினமணி பொய் சொல்லாதில்ல, தினமலர் பொய் சொல்லி அவங்க எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர் கரெக்டான தகவலை தானே கொடுத்துருப்பாங்க. அங்கே உள்ள மக்கள் சோர்ஸ் என்ன கிடைச்சா அதான் கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அந்த அவர் வந்து அங்கே வந்தது கன்னிமூர் ஸ்கூல் பிரச்சனையை வச்சு ஸ்ரீநிதி அந்த மாணவி மரணத்தை தொடர்ந்து ஒரு பெரிய கலவரங்க வெடிச்சுது. அதை கட்டுப்படுத்துறதுக்காக இவரை வந்து மாற்றுறதாக்கி ஜனவரி மாதம் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பியாக கொண்டு வந்தார் சைலேந்திர பாபு.
இவரை வந்து போட்டாங்க. ஆ. ம்.
டிஜிபி சைலேந்திர பாபு அப்போ இருந்தவர், அவர் கொண்டு வந்தார். அவர் எதிர்பார்த்த மாதிரி இவர் திறமையான ஒரு அதிகாரி, கரெக்டாக வேலையை செய்தார்.
செயல்பட்டாரா?
அவர் வந்து 1989 பேட்சில் உள்ள எஸ்ஐ.
ஆ.
எஸ்ஐயா இருந்து ப்ரொமோஷனில் எஸ்பி லெவலுக்கு வந்தவர். ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரின்னு இன்றைக்கு வரைக்கும் பேர் எடுத்ததில் அவர் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிறார்.
ஆமாங்க.
நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறார். அதனால அவர் வந்தார்னா திறமையை அந்த கலவரத்தை கட்டுப்படுத்துவார்னு சொன்ன கொண்டு வந்தாங்க, கட்டுப்படுத்திட்டார்.
கட்டுப்படுத்திட்டாரு. ஆ.
கட்டுப்படுத்தின பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்ன பிரச்சனைன்னு அவர் பார்க்குறார். பார்க்கும்போது ஒரு 3 பிரச்சனை முக்கியமாக அவருக்கு கண்ணில் படுது. ஒன்று கள்ளச்சாராயம், மாவட்டம் முழுக்க ஃபுல்லாக கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது.
ஃபுல்லா கலாச்சாரம்.
அது குறிப்பாக 2 சட்டமன்ற தொகுதியில் உச்சக்கட்டத்தில் இருக்கு.
ஆ.
ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதி, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், அவர் தான் திமுகவினுடைய கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர்.
ஆ.
இன்னொரு தொகுதி சங்கராபுரம், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ உதயசூரியன், அவர் வந்து கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர்.
புரியுது.
இந்த 2 பேரும் தான் அதில் இருக்காங்க. அது அவங்க 2 பேரும் இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இவர் பாட்டு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு 25 போலீஸ் அதிகாரிகள்லாம் டப்பு டப்புன்னு மாற்றி எல்லாருமே கரெக்டாக இருக்கா, கரெக்டாக தான் உள்ள உட்கார வச்சிருக்காங்க. அவ்வளோ பேர்த்தையும் மாற்றி ஒரு நடவடிக்கையை வேகமாக எடுக்கும்போது அவங்க களத்துக்கு வராங்க. ஏவா வேலு வரைக்கும் உள்ள வராங்க. அதாவது நீ நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இவர் உடனே போராடுறாரு. அது இது ஒரு பிரச்சனை, கள்ளச்சாராயம் ஒன்று. அப்புறம் வந்து ஒரு நம்பர் லாட்ரி, இது வரைக்கும் வெளியே பேசப்படாத ஒரு விஷயம்.
ஆ.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு நம்பர் லாட்ரி மிகப்பெரிய அளவில் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து ரவுடிசம் அது கொடி கட்டி பறந்துருக்கு.
ஆ.
இப்போ இது அவ்வளோ பார்த்து தான் இவர் வந்து அதெல்லாம் காலி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த பிரச்சனை அங்கே அவங்களே நேரில் வந்து சந்திச்சு இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இவரால் அதை ஏற்றுக்க முடியலை. நிறைய காவல்துறை டிபார்ட்மெண்ட் மூலமாக அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் வரைக்கும் அவர் நேரில் வந்து பார்த்துருக்காரு. பார்த்து சில விஷயங்களெல்லாம் பேசி சில இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, இதெல்லாம் இப்படி பண்ணாதான் சரியாக இருக்கும்னு சொல்லி இதை கொடுத்துருக்கு. டிபார்ட்மெண்ட்டை அவருக்கு கை விட்டுட்டு அம்போனி கை விட்டாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த காவல்துறைக்கு வந்து யார் அமைச்சர்? முதலமைச்சர் mk stalin தான். கண்டுக்கவே இல்லை, அவங்க விட்டுட்டாங்க. அவங்களுக்கு கட்சிக்காரன் தானே முக்கியம்.
ம்.
நீங்கள் மக்கள் எப்படி தாலி அறுத்தா இவங்களுக்கு என்ன, இந்த தாலி அறுத்தான் மாடலுக்கு அது வேற வேலை இல்லைல்ல. அதனால் இவங்க யாருமே கண்டுக்கல. அப்புறம் அவர் பார்த்தாரு, நாம் வந்து இதுக்கு மேலே இந்த பதவியில் நீடிச்சோம்னா நமக்கு அது சரியாக இருக்காது. அவருக்கு அது மனசுக்கு அது ஏற்றுக்க முடியலை. அவரால் அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார். அதை விஆர்எஸ் ஏன் கொடுத்தாருங்கிற காரணம் இப்போ சொன்ன பத்திரிகைகளில் இல்லை, வேற நிறைய யூடியூப்லேயும் நிறைய பாருங்கள்.
ஆ.
யூடியூப்ல இருக்கிறத விட நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் நிறைய பாருங்கள், ஆன்லைன் பத்திரிகைகள் நிறைய பாருங்கள், இந்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. இது அன்னைக்கு வந்தது. இன்னைக்கு இவர் சொல்றக்கூடிய பேட்டி இன்னைக்கு உள்ளதை விட்டுருங்க. அன்னைக்கு ஒரு மறுப்பு சொல்லியிருக்கலாமே, நான் அதுக்கு வேண்டி விஆர்எஸ் கொடுக்கல, என் குழந்தை வந்து என் பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்குது, அதுக்கு தான் போனேன்னு.
ஆ.
அப்படி இல்லை. மோகன்ராஜ் அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அதுக்காக வேண்டி இல்லை, இல்லைன்னா அன்னைக்கே மறுப்பு சொல்லிட்டு போயிருப்பாரு.
ஆமா.
அவரால் முடியலை. இன்னைக்கு வந்து அவர் அதிக பதவி கூட இல்லை, ஓரமாக இருக்கார். இருக்கும்போது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தை என்ன வேணாலும் நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு முடிச்சுட்டு போயிட்டார். இது ஒரிஜினல் நடந்த இன்னொரு காரணமும் சொல்கிறேன். நீங்கள் அவரே அதே மோகன்ராஜ் அவர்கள், அந்த போலீஸ் ஆஃபீஸர், அந்த மரியாதைக்குரிய அந்த மோகன்ராஜ் அவர்கள்ட்ட நீங்களே ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் இருக்கும்போது கல்வராயன் மலையில் போலி மதுபான ஆலை இருந்ததா இல்லைன்னு கேளுங்கண்ணா. அவர் இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
கல்வராயன் மலையில போலி மதுபான ஆலையே வச்சிருக்காங்க.
ஆலையே கவர்மெண்ட்டுக்கு தெரியாம
இங்க நக்கீரன், அப்புறம் வந்து மாவீரன்லாம் வச்சு இப்போ நம்ம டாஸ்மார்க்கில் வித்துட்டு இருக்காங்கல்ல, இதே லேபிள், இதே பாட்டில், இதெல்லாம் இதே அட்டைப்பட்டி முத கொண்டு அடித்து அங்கே கொண்டு வச்சு அங்கேருந்து உருவாக்கி அங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் வந்து, விழுப்புரம் மற்ற மாவட்டம் எங்கெல்லாம் போச்சுன்னு நமக்கு தெரியாது. விழுப்புரத்தில் விற்கிற போது அங்கேருந்து விழுப்புரம் போலீஸுக்காரங்க அதை கண்டுபிடிச்சி அவங்க ரூட் எடுத்து நிறைய கல்வராயன் மலை வரைக்கும் போகும்போது அங்கே மாவட்ட எஸ்பி இவர் மோகன்ராஜ் அவர்கள், அப்புறம் அவர்கிட்ட அவருக்கு நாலேஜில் அதை கொண்டு போய் அவங்க அவருடைய மேற்பார்வையில் அவருக்கு இதில் தான் கவனத்தில் தான் அது வந்து உடைச்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. அதில் என்ன பண்ணாங்க தெரியுமா? 4 பேரை, வெங்கடேசன் ஒருத்தர் அந்த மலையில் உள்ளவர் அப்பாவி, அவரை ஒரு ஆள் குற்றவாளி, அப்புறம் வந்து இன்னொரு 3 பேரை பிடிச்சிக்கிட்டாங்க, பிடிச்சி பயில முடிச்சுட்டாங்க. அது எப்படி சார் ஒருத்தன் போலி மதுபான ஆலை வச்சு அவன் என்ன அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டுமா குடிச்சிட்டு இருக்க முடியும்? அது எத்தனை மாவட்டத்துக்கு சப்ளை ஆகும்? அப்போ எவ்வளோ பெரிய நெட்வொர்க்குக்கு தேவைப்படும், எவ்வளோ பெரிய அதுவும் ஆளுங்கட்சியை எதிர்த்து எப்படி பண்ண முடியும்?
சப்ளை ஆகும்.
இவ்வளோ போலீஸ் துறையை எதிர்த்து எப்படி செய்ய முடியும்? இது அவ்வளோ பண்ணது உதயசூரியன் எம்எல்ஏயும் கார்த்திகேயனும். போலி மதுபான ஆலையை நடத்தி இவ்வளோ வேலையும் பார்த்தது அவங்க. ஆனால் அதுக்கு பலிகடாக்குனது அங்கே லோக்கல் ஒரு 4 பேரை மட்டும் வச்சு பயில முடிச்சுட்டாங்க. அவன் நான் தான் வடித்தேன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ
நான் தான் காய்ச்சேன், இந்த மிஷின்லாம் நான் தான் கொண்டு வந்தேன், யார் வாங்கி தந்தானே நான் தான் வாங்கினேன், என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? அப்போ இதுக்கு ஒரு சிபிஐ விசாரணை வச்சிங்கன்னா உண்மை வெளியே தெரியும். இதை மாதிரி அங்கே சீரழிச்சு நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுமே தவிர நல்லவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது. நீங்கள் கொடுக்காது. ஒரு பிரபலமான ஒரு கதை உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பையன் வந்து தனியாக ஒரு கிரவுண்டில் அவன் விளையாடிட்டு இருந்தான்.
ஆ
ஒரு 10 பையன்மாரு நடு ரோட்டில் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வழியாக ஒரு பஸ் வந்துச்சு. இப்போ அந்த பஸ் வந்து வேகம் அதிகமான வேகத்தில் வந்துட்டு இப்போ அவன் பிரேக்கு பிடிச்சி நிப்பாட்ட முடியாது. ஒன்று இந்த பையன் ஒரு பையன் விளையாடக்கூடிய அது அவனை காலி பண்ணிட்டு போனோம், இல்லை இந்த 10 பேர் உயிரை காப்பாற்றணும். அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு பையன் உயிர் தானே போனால் போட்டு 10 பேரை நம்ம காப்பாற்றணும்னு நினச்சிட்டு அந்த ஒருத்தனை காலி பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
காப்பாற்றலான்னு ஆ
அதுதாங்க நடக்குது. அவன் எங்கே சார், அவன் ரோட்லேயே விளையாடினான். அந்த ஒரு பையன் வந்து கிரவுண்டில் விளையாடினான்.
கிரவுண்டில்
அவன் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு விளையாடினான். அவன் திமிர் பிடிச்சி போய் ரோட்டில் விளையாடலை. அவன் சட்டத்துக்கு புறம்பா எதுவுமே பண்ணல. ஆனால் அவன் நல்லவன் சார். அவனை நீங்கள் சாகடிச்சிட்டீங்களே. அப்போ நல்லவர்களுக்கு, அதாவது இந்த திருடர்களுக்காக நல்லவர்களை சாகடிக்கிறது அந்த அரசாங்கம். அதான் பண்ணிட்டு இருக்கேன். கவலையப்படாதுங்க. இந்த அரசாங்கம் இருக்கிறது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது நல்லது, அதாவது இந்த சாராயத்தை ஒழிக்கணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், பெண்கள் தமிழச்சிகள் வந்து தாலி அறுக்கிறத நீங்கள் நிப்பாட்டணும், இல்லை நாங்கள் ரவுடிசத்தை இல்லாமல் ஆக்கணும், இந்த கூலிப்படையெல்லாம் சுத்தமாக வலிச்சு வாரி எடுத்து போடணும்னா திமுகவை அழிக்கணும். திமுகவில் தானே எல்லாமே இருக்காங்க. இன்னொன்று கேட்குறேன், இவர் வந்த உடனே முதலமைச்சராக இப்போதை பதவியேற்ற உடனே, இவர் தான் இப்போ தான் பதவி ஏற்றிருக்காரு, அந்த வந்த உடனே ஒரு முக்கியமான ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்தார்.
என்ன திட்டம் தெரியுமா? இந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய ஜெயில் கைதிகள் எல்லாம் வந்து மெனு கொடுத்தார்.
சிக்கன் வாரத்தில் 2 நாள் சிக்கனு.
ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் சிக்கன், ஒரு நாள் இது கொடுக்கணும், ஒரு நாள் காலையில் வந்து பருப்பு கொடுக்கணும், அப்புறம் வந்து உளுந்து கொடுக்கணும் எல்லாம் கொண்டு வந்தார்.
ம். அதான் செந்தில் பாலாஜி ஏற்கனவே தெரிஞ்சு வச்சதுனால பண்ணதான் சொன்னாங்க.
எதுக்கு? இல்லை, எதுக்கு அது கொடுக்கணும்னு நினச்சி பாருங்க சார்.
ம்.
அவன் குற்றவாளி சார், அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு உள்ளே போயிருக்கான். அவனுக்கு நீங்கள் நார்மலான ஒரு இது கொடு, அவன் தப்பை திருத்துறதுக்கு தானே ஒரு இடமா தானே ஜெயிலை பயன்படுத்தணும். அப்போ அங்கே என்னத்துக்கு சொகுசு வாழ்க்கை, நல்ல உணவெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்? நார்மல் உணவு கொடுத்தா போதுமே.
ம்.
நல்ல நேர்மையாக இருக்கக்கூடியவன் நல்லவங்களுக்கு நீங்கள் ஏதாவது குழந்தைகளுக்கு கொடுங்க, அனாதை இல்லத்துக்கு கொடுங்க, அங்கெல்லாம் நிறைய கவனிக்கலாமே. எதுக்கு நீங்கள் குற்றவாளிகளுக்கு போய் நீங்கள், இவங்க குற்றவாளி அரசாங்கம் சார் இது. சார் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல முக்கிய குற்றவாளி அல்உம்மா பாஷா. அந்த பாஷா அவனை போய் காப்பாற்றி விடுதலை பண்ணணும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றின குரூப் இது.
ம். விடுதலை பண்ண சொல்லி தீர்வு.
இவங்ககிட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? ராஜீவ்காந்தி கொலையில முக்கிய குற்றவாளி, முக்கிய தண்டனை பெற்ற ஒரு ஆள் வந்து பேரறிவாளன்.
தலைவர்.
அந்த பேரறிவாளனை விடுதலை பண்ணி கட்டி பிடிச்சிட்டு கிடக்கிற ஒரு முதலமைச்சர், கேடு கெட்ட முதலமைச்சர். எப்படி நீங்க குற்றவாளிகளை வந்து காப்பாற்றுவீங்க? இந்த நல்லவங்களை காப்பாற்றுவீங்க நீங்க? சார் ராஜீவ்காந்தி கொலையில ஒரு 17 பேர் செத்தாங்கல்ல, அதில் ஒரே ஒருத்தன் தானே வட இந்தியாக்காரன், பாக்கி 16 பேரும் தமிழன் தானே.
ம்.
அதில் அனுசியானி ஒரு அம்மா அன்னைக்கு எஸ்ஐன்னு நினைக்கிறேன், அவங்க உடம்புல இன்னைக்கு வரைக்கும் குண்டு சிதறல்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ. இன்ன வரைக்கும் காயம் இருக்கு. நெஞ்சு பதறதுன்னாங்க அப்படியே அப்படியே.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு நீங்க என்ன சார் கொடுத்தீங்க? என்ன பண்ணுனீங்க நீங்க? அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணீங்களா? அந்த செத்து போன 16 பேர் தமிழன் தானே, அவன் குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணீங்களா? கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல 58 பேர் செத்து போனாங்களா சார்? ஒரு ஆறுதல் சொன்னீங்களா சார் நீங்க?
ம்.
இந்த 2 பேர் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளிகள் 2 பேர் இன்னமும் தலைமறைவாக தான் இருக்காங்க. அது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. டெய்லர் ராஜானி ஒருத்தன், இன்னொருத்தன், 2 பேர். அந்த 2 முஸ்லீம் பயங்கரவாதிகளையும் இது வரைக்கும் நீங்கள் கைதே பண்ணலையே, கண்டுபிடிக்கவே இல்லையே, அந்த முயற்சியிலே இறங்கலையே. அதை பண்ணினது எப்போன்னு நினைக்கிறீங்க? 1998 பிப்ரவரி 14 அன்னைக்கு யார் முதலமைச்சர்? உங்க தோப்பனார். அன்னைக்கு உங்க அப்பா தானே இருந்தார். அது நீங்க வந்து என்னைக்குமே இதான் பண்ணுவீங்க. அதாவது அல்உமான்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார். யாரெல்லாம் ஏற்படுத்தினா தெரியுமா? ஒன்று வந்து அல்உம்மா பாஷா, இன்னொன்று ஜவாஹிருல்லா. இந்த 2 ஈர வெங்காயங்களும் சேர்ந்து அல் உம்மா அப்படின்னு ஒரு அமைப்பு, ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு விதை போடுறாங்க. போட்டு அதுக்கு பேர் கொடுத்தது வந்து ஜவாஹிருல்லா. உங்கள் கூட்டணியில் இப்போ இருக்கார்.
ஆ.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அதை ஆரம்பிச்சிங்க. அவள் வந்து ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை குண்டு வச்சான். குண்டு வச்சவன்னா 1992 வச்சான்னா வச்சான். குண்டு வச்சு அங்கே ஒரு 10-15 பேரை கொன்னாங்க. இதெல்லாம் முடித்தாங்க. இடையில வந்து இவர் நம்ம ராமகோபாலன்ஜி அவரை வேற வெட்டினாங்க. இந்த குரூப்பு தான் எல்லாமே. அதுக்கு பிறகு வந்து இது இந்த இவ்வளவு சம்பவம் நடந்து அந்த குற்றவாளிகளெல்லாம் 97ல் 96ல் முதலமைச்சராக வந்தார் கருணாநிதி. 97ல் விடுதலை பண்ணார்.
ஆ.
98ல் கோயம்புத்தூரில் கொண்டு வச்சாங்க.
கொண்டு வச்சாங்க.
இடையில வந்து ஜவஹர்ல வேற வெளியே போயிட்டார், அது வேற கதை, அது வேற கதை, அது இருக்கட்டும். அல்உம்மா பாஷா தான் எல்லாம் தலைமையில இருந்து பண்ணாங்க. இல்லை முக்கியமாக இன்னொரு விஷயம் தெரியுமா, அதை பிடிபட்டது கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு 5 தொடர் குண்டு வெடிப்பு நடந்ததுல அந்த இது மட்டும்தான் வெளியே வந்தது. தமிழ்நாடு முழுக்க தகர்க்கிறதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஆனால் தமிழ்நாடு முழுக்கவே இந்த குண்டு வெடிப்பு நடந்திருக்கும், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு.
ஆ.
அன்னைக்கும் உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
இப்போ கூட குண்டு வெடிச்சிருக்க வேண்டியது, நல்ல வேளை அவனே அவனே வெடிச்சு செத்துக்கிட்டான்.
ஆமா, இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் இப்போ 2021 வந்தாங்க.
ஆ.
கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல குண்டு வெடிச்சா இல்லையா?
வாசல்ல வெடிக்குது.
அதை வந்து சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி சைலேந்திர பாபா வச்சு சொல்ல வச்சாரா இல்லையா இவரு? அதே தான். ஆனால் உண்மையிலேயே வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுதுங்கிறத திமுக கூட்டணி கும்பல்களே ஒத்துக்கிடுது, ஒத்துக்கிடுது.
ஆமாம்.
ஆனால் வெளிப்படையாக சொல்றதுக்கு தயக்கம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். கள்ளச்சாராய சாவு போன வருஷம் நடந்தில்ல சார், அப்புறம் ஏன் இந்த வருஷம் நடக்குது? நீங்கள் அந்த கள்ளச்சாராய விஷயத்தை பற்றி சொன்னனாலும் சொல்கிறேன், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். எதுக்கு முதலமைச்சர் அறக்க பறக்க ஓடி போய் பதட்டமாகி போய் அங்கே போய் ஆளுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்தார் போன வருஷம் 2023 மே மாதத்தில் அரக்கோணத்துக்கு ஓடி போனார், டக்கு டக்குன்னு ஆளுக்கு 10 லட்ச ரூபான்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
எது கொடுத்தாரு? இது கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நம்மளும் நானும் நீங்களும் அதை பற்றி யோசிக்கவே இல்லையே. கள்ளச்சாராயம் வந்துட்டு இவன் வந்து கையாலாகாத அரசாங்கம் இப்படி தான் பண்ணும் அப்படி தான் நம்ம சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் இவர் எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாரு? யார் வாயை அடைப்பதற்காக 10 லட்ச ரூபா கொடுத்தாரு?
கோர்ட்டே கேட்டிருக்காங்க, எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க நீங்கள், எதுக்கு இப்போ கலாச்சார கொடுத்தானே செத்தாங்க அப்படின்னு கோர்ட்டே கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஒரு காரணமும் கிடையாது. 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், வடிச்சவன் திமுக காரன்.
ம்.
கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் வடிச்சவன் திமுக காரன். அதனால இன்னொரு விஷயத்தையும் பாருங்க, சட்டசபை நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவமும் நடந்துச்சு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாவு சாவு, கள்ளச்சாராய சாவு. அதில் நீங்கள் நல்ல மைனூட்டாக பாருங்க, திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன், ஒரு மூத்த அமைச்சர், அவர் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா?
ஆ. கிக்கு இல்லை.
டாஸ்மார்க்கில் கிக்கு இல்லைப்பா, அதனால தான் கள்ளச்சாராயத்தை நாடி மக்கள் போகிறாங்க. அதில் ஒரு உண்மை இருக்குது. என்ன அப்படின்னா, கல்வராயன் மலையில் உண்மையிலேயே அங்கே உள்ள நிறைய தகவல்களை நான் எடுத்தேன். அதனால தான் அவ்வளோ டீட்டெயில்ஸாக நான் பேச முடிஞ்சுது. டீட்டெயில்டாக அங்கே நிறைய விஷயங்கள் கிடச்சிது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கல்வராயன் மலையில் வடிக்கிற கள்ள சாராயத்தில் அவங்க கலக்கிற விஷயம் என்னென்னா, அதை வந்து கடுக்காயை மிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஊரலில் கடுக்காயை போட்டு தான் ஊரல் ரெடி பண்ணுறாங்க. அதில் சர்க்கரையை கொண்டு போகிறதெல்லாம் கீழே இருந்து தான் போகுது. அது போலீஸ்காரனுக்கு தெரியாமல் எப்படி சார் மலையில் ஒரே ஒரு ரோடு தானே சார், அந்த ஒரு ரோட்டில் செக் போஸ்ட் வேறு வச்சுருக்கீங்க, அது எப்படி டம்போவில் மேலே ஏற்றிட்டு போக முடியும்?
அதான் கண்ணுக்குட்டி சொல்கிறாருங்க, நான் எல்லா போலீஸ்காரங்களையும் கவனிச்சுட்டு வந்துடுவேன் மாதம் மாதம் அப்படின்ட்டு.
இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? எடுத்த வாய் நத்தம்னு ஒரு கிராமம் சார், அந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது.
ஆ.
அந்த வழியாக தான் மேலேருந்து மேலே காய்க்கிறாங்க, கீழே அந்த எடுத்த வாய் நத்தம். ஒரு 5,000 குடும்பங்கள் உள்ள வீடுகள் உள்ள ஒரு கிராமம், அது பெரிய கிராமம், தனி ஊராட்சி அது. அந்த கிராமத்தில் இது டாஸ்மாக் கிடையாது, டாஸ்மாக் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? அங்கே மது விலக்கு பூரண மது விலக்கு அமுல்ல இருக்குன்னு நினைப்பீங்க. கிடையாது. அந்த ஊர் சார்பில் கள்ளச்சாராயத்தை விற்கிறதுக்கு ஏலம் விடுறாங்க.
ஆ.
ஏலம் விட்டு கள்ளச்சாராயம் வந்து யார் எடுக்கிறாங்களோ அந்த ஏலத்தில் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து கள்ளச்சாராயம் அங்கே விற்பாங்க. வேற யாரும் விற்கக்கூடாது, கள்ளச்சாராயமே விற்கக்கூடாது. அங்கே ஒருத்தன் தான் விற்கணும். அதுக்கு ஏலம் விட்டு கொடுத்தாச்சு. அதன் மூலமாக சில லட்சங்கள் வந்து அந்த ஊருக்குன்னு கிடைக்கிது.
ஓ, டாஸ்மாக்கில் வர்ற லாபத்தை விட இதில் லாபம் அதிகமாக வரனால அந்த மாதிரி.
இல்லை, டாஸ்மாக் வந்து அரசாங்கம், கள்ளச்சாராயம் வந்து அந்த ஊருக்காரனுக்கு ஏலம் விட்டு அதுக்கு ஒரு இதுக்கு பின்புலமாக இருந்து இது செயல்பட்டு இருக்கிறது வந்து இது வந்து இந்த சங்கராபுரம் தொகுதிக்குள்ளே வருது இந்த ஊர், இந்த கிராமம். அதுக்கு வந்து யார் இதை பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் எம்எல்ஏ. ஏன்னா வடித்து இங்கே விற்கிறது அவரு, இங்கே ஒரு ஆள் ஏலம் பிடிக்கிறது அவங்க ஆள்.
ம்.
ஏலம் பிடிக்கிற மாதிரி இப்போ 3 லட்ச ரூபா ஊருக்கு கிடைக்குதுன்னு சொன்னோன்னா ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஊர் வகைக்கு 3 லட்ச ரூபா கிடைக்கல சரி போட்டு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அவன் ஒரு 300 கோடி ரூபாயை சம்பாதிக்கிறான்னு தெரியாது. ஒரு நாளைக்கு அங்கே பல லட்சங்களை அவன் அள்ளிட்டு போகிறாங்கிற விஷயம் தெரியாது. இப்படி தான் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளை ஏமாற்றி அங்கே அந்த ஊருக்கு போலீஸுக்காரனே வர முடியாதான், வரக்கூடாதான். கள்ளச்சாராயம் பிடிக்கிறதுக்கு கல்வராயன் மலையில் ரைடுக்கு போனாலே நீங்கள் வந்து உதயசூரியன் எம்எல்ஏ பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுன்னா அப்புறம் எப்படி எந்த லட்சணத்தில் இருக்கும். இந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். அங்கே வந்து அந்த கடுக்காயை போட்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது வந்து நல்ல வீரியம் வாய்ந்த ஒரு இதாக இருக்குது சாராயத்தில். மற்ற இடங்கள்ல இந்த கடுக்காய் கிடைக்காது. மற்ற இடத்துல தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல சாராயம் கள்ளச்சாராயம் அடிக்கிறவங்களுக்கு வேற வேற பொருட்களை போகிற ஊமத்தம்பூ அது இது ஊமத்தைன்லாம் ஒன்று உண்டு, அது விஷம் தன்மை உள்ளது. அதெல்லாம் நீங்கள் இந்த ஊரெல்லாம் போடுவாங்க. எங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதெல்லாம் தான் போடுவாங்க. அது இந்த பேட்டரி இருக்குது பாருங்க, அதெல்லாம் உடச்சி போட்டு விடுவாங்க. எவரடி பேட்டரி இருக்க டார்ச் லைட்டு போடக்கூடியது அந்த அந்த இதெல்லாம் உடச்சி போட்டு விடுவாங்க. அதில் அதெல்லாம் போட்டிங்கன்னா போதை கூடும், விஷமாகவும் மாறும். இதெல்லாம் போட்டு விடுவாங்க. அங்கே போட்டு தான் சாராயம் வடிச்சிட்டு கிடந்தாங்க. சாராயம் வடித்த கும்பல்கள் இதெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க அந்த அந்த டைமில் 90களில் நான் சொல்லக்கூடியது. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த இடத்துல என்ன என்ன பொருளை போடணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் கல்வராயன் மலையில் இவங்க அதை அந்த இதை காய்க்கிறதுக்கு பயன்படுத்துறது கீழே இருந்து மேலே வரக்கூடிய சர்க்கரை வந்து மூலப்பொருள் முக்கியமானது. அது போக மேலே கலக்கிறதுல முக்கியமானது கடுக்காய். அந்த கடுக்காய் வந்து அக்டோபர் மாதத்துல இருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் அது சீசன். மலையில் அப்படியே கொட்டுது கடுக்காய் மரம் வந்து கல்வராயன் மலையில் நிறைய இருக்குது, மருத்துவ குணம் வாய்ந்தது அது. அந்த கடுக்காய் மரத்தை இருந்து வரக்கூடியதை சேமித்து இவங்க வச்சுட்டு இவங்களே மலைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இடமெல்லாம் இவங்க வச்சிருக்காங்க, வாங்கி வச்சிருக்காங்க. உதயசூரியனும் வச்சிருக்காரு, வசந்தம் கார்த்திகன் 2 எம்எல்ஏ வாங்கி வச்சிருக்காங்க. வச்சுட்டு இவங்களே அங்கே சேகரித்து வச்சுட்டு வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டு இருக்காங்க சார். அங்கே வந்து ஒரு 150 ஏக்கர்ல கஞ்சா பயிரிட்டு இருக்காராம் சார் உதயசூரியன் எம்எல்ஏ. உதயசூரியன் எம்எல்ஏ கஞ்சா 150 ஏக்கர்ல அங்கே ஊடு பயிராக பயிரிட்டு இருக்காராம் கஞ்சாவை. நம்ப முடியுதா உங்களுக்கு? இதெல்லாம் சிபிஐ விசாரணை வச்சா மட்டும்தான் வரும். இன்னொரு தகவலையும் நான் சொல்கிறேன். அந்த மலையில் வந்து அதாவது வெள்ளிமலைன்னு ஒரு பகுதி, அந்த மலையில் கீழே இறங்கி வரக்கூடியதில் அதில் மேலே ஏறி போனீங்கன்னா அதில் வந்து இந்த மக்கள் ரொம்ப நாள் கோரிக்கை, ஒரு கடுக்காய் கம்பெனி வைங்க, வச்சா எங்கள் மக்களுக்கு வந்து ஒரு பிழைப்பு கிடைக்கும். இந்த கடுக்காயை பொறுக்கிட்டு வருவாங்க, கொண்டு பெண்கள் குறிப்பாக அதை பொறுக்கி கொண்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும். அப்போ ஒரு கடுக்காய் கம்பெனி வைங்கன்னு ரொம்ப நாள் கோரிக்கை, ஒரு 8, 10, 15 வருஷமாக கோரிக்கை வச்சதில் நடக்கலை. கடைசியில் 2017 மத்திய அரசு சார்பில் அங்கே ஒரு கடுக்காய் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. 25 லட்சம் ரூபா முதலீட்டில் அந்த கம்பெனியை மூடிவிட்டாங்க. இவர் தான் இவர் உதயசூரியன் எம்எல்ஏ ஏற்பாட்டில் மூடிவிட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அதிகாரிகள் சரியாக ஒத்துழைக்கவில்லை. ஒத்துழைக்கலைன்னா நீ தான் எம்எல்ஏ, ஒத்துழைக்க வைக்க வேண்டியதுதானே உன் வேலை. ஒத்துழைக்கலைன்னா ஒத்துழைக்கும். என்ன ரீசன்னா, கடுக்காயெல்லாம் இந்த பக்கம் வந்துட்டுன்னா அங்கே சாராயம் காய்க்கிறதுக்கு கடுக்காய் கிடைக்காது. இல்லைன்னா அது ஏகப்பட்ட விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இவங்க இது வந்து வேற பொருள் பவுடர் ஆக்கி இவங்க வேற வேற பர்பஸுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்ப இது வந்து ஊக்கப்படுத்திட்டீங்கன்னா அந்த கடுக்காய் உள்ள அந்த பக்கமா போயிட்டுனா அந்த பக்கம் சாராயம் கள்ளச்சாராயம் வெடிக்க கடுக்காய் கிடைக்காது. அதனால இவங்க வந்து அந்த இதை கெடுத்துட்டு 2023 போன வருஷம் அப்படியே சட்டசபையில் வந்து நின்றுட்டு அதே உதயசூரியன் எம்எல்ஏ வந்து எதுவுமே தெரியாத மாதிரி எங்களுக்கு அங்கே வந்து அது கடுக்காய் கம்பெனி ஆரம்பிக்கணும், அது எங்கள் மக்களுடைய கோரிக்கை, எங்கள் தொகுதி மக்களுக்காக நீங்கள் இதை செய்யணும். இதுக்கு உடனே நிதி அமைச்சர் அவரோட தங்கம் தென்னரசு, நாங்கள் உங்களுக்கு கடுக்காயெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் கடுக்காய் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிப்போம், சீக்கிரம் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம், அங்கே வெள்ளிமலை பக்கத்தில் நாங்கள் ஆரம்பிக்க ஏற்பாடு பண்ணுறோம். இவ்வளோ கதையும் போன வருஷம் விட்டாங்க. எங்கே கடுக்காய் கம்பெனி ஆரம்பித்தாங்க? மக்களை பைத்தியக்காரனாக்கிறதுக்காக ஒரு நாடகம். கடுக்காய் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக நான் கோரிக்கை வச்சேன், அது வந்து சட்டசபையில் பேசினேன், இதெல்லாம் அந்த மக்களுக்கு போய் சேர்த்துருவாங்க. அதுக்கு பிறகு ஒன்றுமே இருக்காது. இதே மாதிரி அடுத்த வருஷம் கோரிக்கை வைப்பாங்க. 2023 வச்சுட்டாங்க, இனிமேல் 26 இதே மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பாங்க, முடிஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா அந்த மக்கள் முன்னேறக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அவங்க அங்கேருந்து கீழே இறங்கி வரக்கூடாது. அங்கே நிறைய நல்ல டவரே கிடையாது. முதல் செல்போன் டவரே நல்ல டவர்கள்லாம் அங்கே கிடையாது. வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அங்கேருந்து இந்த கள்ளச்சாராய வடிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து விடுவாங்க. படித்த மக்கள் நிறைய இருக்காங்க, இளைஞர்கள். அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து பக்கத்து மாவட்டங்கள்லையும் பக்கத்து மாநிலங்களுக்கும் போய் வேலை செய்துட்டு இருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் சூழ்நிலை அங்கே இருக்குது. அங்கே கரும்பு விளைதான், அதை ஒழுங்காக அந்த இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிறாங்க, ரோடு வசதி பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்து இதே மாதிரி ஒரு சில அங்கே கிடைக்கிற பொருட்கள், அங்கே அரிசி கூட விளைதான், நெல் கூட அங்கே பயிரிட முடியுதான், மலை அரிசின்னு ஒரு இதை அங்கே பயிரிட முடியுதான், குறிப்பிட்ட சீசனில் பண்ண முடியுதான். ஆனால் அதையும் இவங்க ஊக்கப்படுத்த மாட்டேங்கிறாங்க. எதுவுமே பண்ணாமல் அந்த மக்களை அப்படியே அங்கேயே வச்சு சாராய வடிக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது தான் இந்த திமுக எம்எல்ஏக்களும் திமுக அமைச்சர்களும் இதில் உடந்தை தான். முதலமைச்சர் இவர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் தானே சார், அவர் சேலத்துக்காரர் தானே. சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு 50 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு.
பக்கத்தில் 10 டிஸ்ட்ரிக்டா?
அதே கல்வராயன் மலையினுடைய ஒரு பகுதி சேலத்தில் தான் இருக்குது. அவருக்கு தெரியாதா இது? அவர் ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறாரு? பேச கல்வராயன் மலையில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி அவரும் சொல்லலாம்ல, ஒரு முன்னாள் முதலமைச்சர் தானே. இது கூட தெரியாமையே அவரெல்லாம் என்ன அப்படின்னா இவர் வந்து ஒரு தகுதி இல்லாத ஆளு தான் இருக்கார் எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில். அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதான் சார். அதனால என்ன அப்படின்னா இந்த ரொம்ப பழையபடி விஷயத்துக்கு வேறு நம்ம இவர் சொல்றாரு துரைமுருகன் சொன்னார்ல, இது அவருக்கு தெரியும்.
வேலூர்காரர், அவரும் அந்த பகுதிக்காரர் தானே, அதனால் அவருக்கு தெரியுது அந்த கதை. தவிர தெரியும், சீனியர் ஆள் அவர், அவர் நல்லா தெரியுது. அதனால் அவர் எது சொல்கிறார், கிக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால ஒரு பாயிண்ட் இருக்குது அங்கே உள்ள. அந்த கல்வராயன் மலையில் வடிக்கிற சாராயம் வந்து கள்ளச்சாராயம் வந்து கோயம்பேடு வரைக்கும் வருதுன்னா அதுக்கும் ஒரு காரணம் தான். டாஸ்மார்க்கில் விலை கூடுதல், அது ஒரு இன்னொரு நெகட்டிவான பாயிண்ட்டு.
ம்.
சரி, டாஸ்மாக் மட்டும் அங்கே மட்டும் என்ன நடக்குதுன்னா, தங்கச்சி kanimozhi அந்த தர்மபத்தினி வந்து திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை வாங்கி சாராய ஆலையை மாற்றி இப்போ சாராயம் வெடித்து விற்று கொடுத்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கு. அண்ணன் ஸ்டாலின் வந்து ஒரு டாஸ்மாக் மூலமாக வியாபாரம் பார்த்து விற்றுட்டு இருக்காரு, அவ்வளோதான். தங்கச்சி வடிக்குது, அண்ணன் விற்கிறாரு. காய்க்கிற சாராயம் காய்ச்சறது தங்கச்சி kanimozhi, விற்கிறது ஸ்டாலின் அண்ணன், அவ்வளோதான். அப்படித்தானே நடந்துட்டு இருக்கு நிலவரம், அப்படித்தானே பேர் இருக்கு. இவங்க எப்படி கள்ளச்சாராயத்தை எப்படி கட்டுப்படுத்துவாங்க? சாராயம் வடிக்க லீகலாக வடிக்கிறது இது, கள்ளச்சாராயம் வடிக்கிறது உதயமும் கார்த்திகேயனும் அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியன் எம்எல்ஏ சாராயம் இங்கே ஒரு ஏரியாவில் மட்டும் நம்ம சொல்கிறோம், இது கல்வராயன் மலையில் மட்டும் இவங்க கள்ளச்சாராயம் வடிக்கிறாங்க, விற்கிறது கண்ணு குட்டி மற்ற குட்டி எல்லா குட்டியும் விற்றுட்டு கிடக்கு. எல்லாமே திமுக காரன் தான். எப்படி இவங்க வந்து அவங்கள விடுவாங்க? எப்படி அவங்கள வந்து ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க? போடுற மாதிரி போடுவாங்க. இங்கேருந்து இது அரிசி கடத்திட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் யார்? எல்லாமே திமுக காரன் தான் கடத்துறான். தூத்துக்குடி மாவட்டத்தில் கோயில்பட்டி பகுதியில் இந்த அரிசி கடத்தலை பற்றி ஒரு லாயர் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாரு. விளைவு என்ன? முதல்ல அதுக்கெல்லாம் முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சிபிசிஐடி போலீஸ்காரரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்துட்டார். இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இங்கே இயங்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ண அவரை தூக்கி மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். உடனே அவளை டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க. இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போறாரு, ஒரு லாயர் வந்து எடுத்துகிட்டு போறாரு. அவர் ஒரு சமூக அக்கறையோடு அவர் எடுத்துகிட்டு போறாரு. அதிகாலை 3 மணிக்கு அவங்க வீட்டில் போய் பெட்ரோல் குண்டு வீசிட்டாங்க. வீசினதெல்லாம் யாரு? திமுக காரன். யாரு? தர்மபுத்தினி kanimozhi க்கு நெருக்கமான தோழர்கள் இது. அதே மாதிரி அந்த அழிக முட்டை கீதா ஜீவனுக்கு நெருக்கமான ஆட்கள். எப்படி 3 நாள் 4 நாள் ஜெயிலில் இருப்பாங்க? போகிற மாதிரி போவீங்க. அங்கே உங்களுக்கு ராஜா, அங்கே தான் நாங்கள் உணவு மெனு பட்டியலாம் கொடுத்துருக்கோம், கரெக்டாக சாப்பிடுங்க, அங்கேயே இருங்க. அப்புறம் அப்படியே எல்லாரும் இதை விட்டுட்டு அடுத்த மேட்டருக்கு போவாங்க, நீங்கள் வெளியே வந்துடலாம். பழையபடி இந்த வேலையை கண்டினியூ, அவ்வளோதான் சார். கடத்தல்ல இருந்து கஞ்சா தமிழ்நாடு முழுக்க கிடைக்குது. எப்படி கிடைக்குது அது? அரசாங்கம் போலீஸ்காரங்க கையை நீங்கள் கட்டி போடாத வரையில கிடைக்காது. கட்டி போட்டீங்கன்னா கிடைக்கும். அப்போ கட்டி போட்டிருக்கீங்க, எங்கேயுமே செயல்பட விடாமல் தடுத்து வச்சிருக்கீங்க. பள்ளிக்கூடத்து குழந்தைகள் பிள்ளைகள் கள்ளக்குறிச்சியில் அந்த கருணாபுரத்தில் 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் குடிக்கிறானா, நம்ப முடியுதா? 6ஆம் வகுப்பு, 12 வயசு இருக்குமா? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் குடிச்சிட்டு இருக்கானா. இது அங்கே உள்ளிருந்து வரக்கூடிய தகவல். அதனால ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து இந்த ரவுடித்தனம், அப்புறம் ரவுடிசம், அப்புறம் வந்து இந்த கள்ளச்சாராயம், இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணிட மாட்டாங்க. சட்ட ஒழுங்கையும் இவங்க வந்து சட்டை பண்ண மாட்டாங்க, அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க.
இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பல திடுக்கிடும் தகவலை கொடுத்த சின்னப்ப கணேசன் அவர்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.